பாக்கியலட்சுமி சீரியல் பாக்கியாவுக்கு மீண்டும் கல்யாணம் ஈஸ்வரி எடுத்த முடிவு. ஆனால் எழில் சொன்ன எதிர்பாராத பதில். பாக்கியாவிற்கு மீண்டும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஈஸ்வரி முடிவெடுக்கிறார். ஆனால் அதற்கு செழியன் மற்றும் எழில் இருவரும் எதிர்பாராத பதில் சொல்கின்றனர். பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு தான் ரசிகர்களுக்கு இருக்கிறது. சீரியலில் சில மாதங்களாக ரிப்பீட் மோடில் கதை வந்து கொண்டே இருந்ததால் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கிறது என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ராதிகாவிடமிருந்து பிரிந்து மீண்டும் பாக்கியா வீட்டிற்கு கோபி வருகிறார். அதுபோல ராதிகாவும் கோபியின் வாழ்க்கையில் இருந்து பிரிந்து விவாகரத்து வாங்கி பிரிந்து போய்விட்டார். இந்த நிலையில் இனியா செல்வியின் மகனை காதலிக்கும் விஷயம் தெரிய வருகிறது. இதனால் இனியாவின் திருமணத்தை நோக்கி சீரியல் போகும் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் இன்று வெளியான ப்ரமோ வியப்பை கொடுத்திருக்கிறது. அதாவது ராதிகாவை பிரித்து வைத்துவிட்டு பாக்கியாவிற்கும் கோபிக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஈஸ்வரி நினைத்து கொண்டிருந்தார். இன்று அதற்கான வேலையை ப்ரமோவில் காட்டுகிறார்கள். அதாவது கோபியிடம் நீ இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, உனக்கும் பாக்கியாவிற்கும் மீண்டும் கல்யாணம் நடத்த வேண்டும் என்று சொல்ல, அதற்கு கோபி இந்த முடிவை நான் மட்டும் எப்படி எடுக்க முடியும், இதற்கு பாக்கியாவும் சம்மதம் சொல்லணுமே என்று சொல்ல, உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் பாக்கியாவிடம் பேசுகிறேன் என்று ஈஸ்வரி சொல்கிறாள். பிறகு கோபி சம்மதம் சொல்லிவிடுகிறார். அதைத் தொடர்ந்து எழில் மற்றும் செழியனை ஈஸ்வரி கோவிலுக்கு வர சொல்கிறார். அவர்களிடம் நான் பாக்கியாவிற்கும் கோபிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கப் போகிறேன் என்று சொல்ல, அதை கேட்டு இருவரும் அதிர்ச்சியில் நிற்கின்றனர். அப்போது எழில் அம்மாவுக்கு துணை வேணும்னு நினைச்சா அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கட்டும், நானே முன்னாடி நின்று அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு சொல்றார். ஆனால் அது அவரோட என்றால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது என்று சொல்ல, அதை எதிர்பார்க்காத ஈஸ்வர் ஈஸ்வரி அதிர்ச்சியில் இருக்கிறார். நான் எப்படியாவது கோபியையும் பாக்கியாவையும் சேர்த்து வா சேர்ந்து வாழ வைப்பேன் என்று இறந்து போன கணவர் மீது சத்தியம் செய்து வைத்திருக்கிறார் ஈஸ்வரி. எழில் சொன்ன இந்த பதிலை கேட்டு இனி என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே சில மாதங்களாகவே பழனிசாமியின் குடும்பத்தினரை காணவில்லை. மீண்டும் பழனிசாமியின் குடும்பம் ரீ என்ட்ரி கொடுக்குமா? பாக்கியாவிற்கும் பழனிசாமியிற்கும் கல்யாணம் செய்து வை வைப்பதற்காக எழில் முடிவு எடுப்பாரா என்றும் கேள்விகள் எழுகிறது. இது எப்படியோ இனி வரும் எபிசோடு பரபரப்பாக இருக்கப் போகிறது என்று மட்டும் தெரிகிறது.
பாக்கியாவிற்கும் கோபிக்கும் மீண்டும் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அல்லது பாக்கியா யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாகவே வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை என்றால் இந்த சீரியலுக்கு சீக்கிரம் முடிவு போட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்று சொல்லுங்க.